இந்த திமுக கேடுகெட்ட ஆட்சியில் கடுமையான வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, காலியிட வரி உயர்வு, கேஸ் விலை உயர்வு, வாங்குகின்ற மக்கள் அனுதினமும் வாங்கி பயன்படுத்துகின்ற அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, எல்லா விலையையும் உயர்த்தி ஓட்டு போட்ட மக்கள் தலையில் ஓட்டை உடைக்கின்ற கேடுகெட்ட திமுகவிற்கு இத்தேர்தலோடு தக்க பாடம் புகட்டுகின்ற விதத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
உங்களுக்காக உழைத்திட உத்தரவிடுங்கள், இரட்டை இலை சின்னத்தில் ஒரு வாக்கினை தாருங்கள் என கேட்டு ஆரத்தி எடுக்கின்ற அருமை தாய்மார்கள் அத்துணை பேருக்கும் வேட்பாளர் சார்பிலும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மணிக்கடை அக்கா கடைக்கு வர எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க. இரட்டை இலை. மாகாளியம்மன் கோவில் கமிட்டியின் சார்பாக சிறப்பானதொரு வரவேற்பினை அளிக்கிறார்கள். நன்றி, நன்றி, நன்றி. செல்வம் இன்ஜினியரிங் உரிமையாளர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அண்ணா டைம் ஆச்சுன்னா வெற்றி விழா அப்போ உள்ள வர்றான். ரத்தனசாமி அவர்களுக்கு நன்றி.